மலைகள் மலைகளின் மாநாடு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி வந்து மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, அதை தொடர்ந்து மலைகளின் மாநாடு நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் சா பாசறை சார்பாக முன்னெடுக்குது. அதன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. இப்போ ஒரு மலைகளுக்கு மலைகளுக்கு ஏன் மாநாடு நடத்தணும்? மாடுகளுக்கு மாநாடு, மாடுகள் ஓட்டு போடுமா? மரங்களுக்கு மாநாடு நடத்தினா மரங்கள் ஓட்டு போடுமா? மலைகளுக்கு மாநாடு நடத்துறதுனால மலைகள் ஓட்டு போடுமா? இப்படியெல்லாம் வந்து இந்த வளங்களை யார் பாதுகாக்கணுமோ அவர்கள் கேலியா முன் கேள்வியை முன்வைக்கிறாங்க, நம்ம பார்த்து கேள்வி பண்றாங்க. இதை பாதுகாக்கிற பொறுப்புல இருக்கிறவங்க இதை அலட்சியப்படுத்துறாங்க. இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டியது நம்ம நம்ம மனிதனின் அறம், மனிதனின் கடமை. அப்ப அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். இதை வந்து ஒரு பேசுபொருளாக மாத்தணுங்கிறது தான். அப்படி இதுவரைக்கும் இந்த இந்திய நிலத்திலேயே எந்த ஒரு தலைவரும் செய்யாத ஒரு புரட்சியை அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. இன்னைக்கு இது தொடக்கத்துல மாடுகள் மாடுகளுக்கு மாநாடா அப்படின்னு கேலி செய்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு இந்த இது தொடர்ந்து இப்ப மலைகளின் மாநாடு, நீர் மாநாடுன்னு நடத்தும் போது அதை வெகுஜன மக்கள் உணர்றாங்க. கேலி செய்யறவங்க உள்நோக்கத்தோடு கேலி செய்யறாங்கிறத மக்கள் உணர்ந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தெளிவா இருக்கு. மாடுகள் ஓட்டு போடாது, மரங்கள் ஓட்டு போடாது, மலைகள் ஓட்டு போடாது, இவையெல்லாம் தான் மனிதர்களுக்கு சோறு போடுங்கிற தெளிவு இருக்கு. அந்த தெளிவோட தான் இந்த இந்த கூட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம், இந்த மாநாடை முன்னெடுக்கிறோம். இதை யாருக்கு போய் சேரணுமோ அவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. இன்றைக்கு இந்த மலைகளின் மாநாடு தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. வெகுஜன மக்களிடம், சமூக ஆர்வலரிடம், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்டையும் இந்த செய்தி நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ, நாம் தமிழர் கட்சி எதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சதோ அந்த செய்தி போய் சேர்ந்திருக்கு. இன்னைக்கு இது மிகப்பெரிய பேசு பொருளா ஒரு புது ஒரு ஒரு பேரெழுச்சியாக இது மாறி இருக்குங்கிறதா உண்மை. இல்ல விமர்சனம் பண்றாங்க அப்படி அப்படின்னா அது உள்நோக்கத்தோடு ஒரு சிலர் செய்யற விமர்சனம். அது தனிப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் மீதும் அண்ணன் சீமான் மீதும் தனிப்பட்ட கால் காழ்ப்புணர்வினால் இருக்க இருக்கக்கூடிய விமர்சனம். நியாயமாக இதை வந்து மக்களிடம் கொண்டு போய் எல்லாருமே சேர்க்க. மலைகளின் மாநாடு அப்படிங்கிறது விமர்சனம் செய்யறதுல என்ன இருக்கு? மலைகளை பாதுகாக்கணும். இந்த உலகில் இருக்கக்கூடிய அத்தனை பல்லுயிர்களுக்குமான இயற்கை கொடுத்த பொற்களஞ்சிய மலைகள் இன்னைக்கு தருமபுரியில ஏன் நடத்துறோம்? தருமபுரி, சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் எல்லாம் மலைகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கிறதுனால இந்த மண்ணை தேர்ந்தெடுக்கு. இந்த மலைகள்ங்கிறது பூமி தாயின் கிரீடங்கள். அப்ப இதை பாதுகாக்கணும். இங்க இது பாதுகாக்கப்படுதா? இது எல்லாம் பாதுகாக்கப்பட்டு நாங்க வந்து வெறுமனே வேலை இல்லாம பாதுகாக்கணும்னு போராடுறது போல விமர்சனம் செய்கிறது அடிமுட்டாள்தனமானது, அபத்தம் அபத்தமானது. இங்க பாதுகாக்கப்படலை அத்தனை மலைகளும். தருமபுரியில் இருக்கிற அத்தனை கிராமங்கள்லையும் ஒரு மலைக்குன்று இருக்கு. நீங்க தருமபுரியில் இருக்கிற எந்த கிராமத்துக்கு வேணா போங்க, நீங்க எந்த கிராமத்துல நின்று பார்த்தாலும் ஒரு மலைக்குன்று தெரியும். எல்லா கிராமங்களையும் ஒரு மலைக்குன்று இருந்தது, இருக்கு. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? எல்லா கிராமங்கள்லயும் மலைக்குன்று இருந்தது. இப்போ இப்போ எல்லா கிராமங்களையும் கல்குவாரி இருக்கு. அப்ப ஒவ்வொரு கிராமத்திலையும் மலைக்குன்றுகளை உடைப்பதற்கு ஒரு குவாரியை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த சூழல்ல நம்ம இதை முன்னெடுக்காம வேற என்ன? இது அனைத்து உயிர்களுக்குமான சிக்கல். அப்ப மனித மனித இனத்தின் வரலாறு நாகரிகம் தோன்றியது மலைகள் இருந்துதான். அப்ப நீங்க வந்து உங்க மனித இனத்தின் வரலாற்றை தேடணும்னா மலைகள் இருந்தா தேடணும். மலையை அடிச்சு நொறுக்கிட்டீங்கன்னா எதை தேடுவீங்க? இதை வந்து விமர்சனம் செய்யறது முட்டாள்தனமானது, முட்டாள்தனமானது, அபத்தமானது. மக்கள் யாருக்கு போய் சேரணுமோ அது அவங்களுக்கு போய் சேரும். இந்த செய்தி போய் சேரும். இதை நேசிக்கிறாங்க மக்கள். மக்கள் இதை உணர்ந்திருக்காங்க. விஜய் ரசிகர்கள் அண்ணனை பேசுறது புரியுதா? அது ஒரு அது அதை நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. அவர்கள் அவர்கள் ஒரு மனநோயாளிகள்.
இப்போ சினிமாவில் இருக்க இருந்த வரைக்கும் வந்து விஜய் அஜ- அஜித் ரசிகர்கள் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அஜித் ரசிகர்கள் அஜித் ரசிகர்களோட சண்டை போட்டுட்டு இருந்த ஒருத்தர் ஒரு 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 கூட்டத்தை கொண்டு வந்து, ஒரு கும்பலை கொண்டு வந்து நீங்க அரசியல் களத்துல விட்டீங்கன்னா அவங்க வேற எப்படி? நம்ம அரசியலா கேள்வி முன்வைக்கிறோம். விஜய் ஏன் வந்து காவிரி நதிநீர் கு- சிக்கல் குறித்து, காவிரி நதிநீர் உரிமை குறித்து பேச மறுக்கிறார்? இந்த கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். எவன்கிட்டயாச்சும் பதில் இருக்கா? தாவேக்காவில் இருக்கக்கூடிய எவனாவது ஒருவன்ட்ட பதில் இருக்கா? ஏன் முல்லை பெரியார் சிக்கல் குறித்து பேச மாட்டாரு? ஏன் பாலாறு சிக்கல் குறித்து பேச மாட்டாரு? ஏன் கல்வி வர்த்தகம் குறித்து பேச மாட்டாரு? ஆட்சிக்கு வந்தா கல்வி கல்வியில நாங்க காம்ப்ரமைஸ், மருத்துவத்துல காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்னு பேசுற விஜய், ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி என்று நாங்க கொடுக்க மாட்டோம், ஏழை பணக்காரன் அத்தனை பேருக்கும் தரமான கல்வியை சமமான கல்வியை கொடுப்போம்னு இந்த மண்ணுல ஒரு தலைவன் பேசல. விஜய் பேசுவாரா? விஜய் தனியார் பள்ளி வச்சு நடத்திட்டு இருக்காரு, அப்ப எப்படி பேசுவாரு? விஜய் பினாமியாக பல மருத்துவமனை வச்சு நடத்துறாரு, அவர் எப்படி அனைவருக்கும் சமமான மருத்துவம்னு பேசுவாரு? இதெல்லாம் பேசியிருக்காரா? நாம் அரசியலாக தார்மீக ரீதியாக கேட்கக்கூடிய எந்த கேள்விக்கும் விஜய் கிட்டயோ அல்லது விஜய் ஆதரவாளர்கிட்டயோ பதில் இல்லை. அதனால தரம் தாழ்ந்து அண்ணனை பேசுறது, தரம் தாழ்ந்து விமர்சிப்பது, இதெல்லாம் நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. அதெல்லாம் அது ஒரு மனநோயாளிகளின் கூட்டம், கும்பல், கடந்து விட்டு போக வேண்டியதுதான்.
இந்த தமிழக அரசியலுக்குள்ளாடி இதுவரைக்கும் வேற எந்த ஒரு அரசியல் கட்சியின் தலைவனும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை முன்னெடுத்து வைத்ததில்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை முன்னெடுத்து வைக்கிறது. அனைத்து உயிர்களும் வாழணும் அப்படின்னா இந்த பல்லுயிர் சூழலியல் பெருக்கம் வந்து நிலைத்திருக்கணும். அப்ப அந்த அடிப்படையில நீர் வேணும், அனைத்து உயிர்களும் வாழணும் அப்படின்னா நிலம் வேணும். அந்த நிலம் வந்து வளமானதாக இருக்கணும். அந்த வளமான நிலம் காடுகளா இருக்கணும். காடுகள் தான் பல்லுயிர் பெருக்கங்கள் நடைபெறும். அந்த இயற்கையுடைய அந்த சுழற்சி அத்தனையும் அதுக்குள்ளதான் நடைபெறும். இது அத்தனையும் சிறப்பாக இருக்கணும்னா மழை மழை வேணும். மழை வேணும்னா மலை வேணும். மலைகள் தான் என்ன பண்ணும், நகர்ந்து வரக்கூடிய மலை மேகங்களை தடுக்கும், தடுப்பாரன். அதை சுற்றி இருக்கக்கூடிய பசுஞ்சோலை காடுகள் அந்த மலை மேகங்களை ஈர்க்கும். இவை ரெண்டு நடந்தாதான் மழை பெய்யும். மழை பொழிந்தால்தான் அருவியில் தண்ணி, ஆற்றில் தண்ணி, குளத்தில் தண்ணி, குளிக்க தண்ணி, குடிக்க தண்ணி, வேளாண்மைக்கு தண்ணி, நம்ம எல்லா பயன்பாட்டுக்கு தண்ணி. நீரின்றி அமையாத உலகம். அப்போ ஐயா நம்மாழ்வார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவையான குடிநீரை வானிலிருந்து வர வரவழையுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வானிலிருந்து வரவழைக்கணும்னா என்ன, மலையாட்டு போய் பொழிய வைக்கணும். மழை பொழியணும்னா என்ன வேணும், காடுகள் வேணும். காடுகள் வளரணும்னா என்ன வேணும், மலை வேணும். அதனாலதான் அந்த மலைகளை பாதுகாக்கிறதுக்கான மாநாடை அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில இதை வந்து முன்னெடுத்து கொண்டு வரோம். இது வந்து ஒரு ஒரு வரலாற்று பெரும் மாற்றம். எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் முன்னோடியா தான் இதை பார்க்கணும். பயோனியர் நம்ம அது விமர்சிக்கட்டும், அப்படியாவது பாக்குறாங்கல்ல, பார்த்துட்டு தானே விமர்சிக்கிறாங்க. விமர்சிக்கட்டும், விமர்சிச்சு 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 கடைசியில் ஒரு காலகட்டத்தில் இதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. விமர்சனம் கூட ஒரு வகையிலான பாராட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனே சொல்றாங்கல்ல, விமர்சிக்கட்டும், விமர்சிக்கிறது நல்லதுதான், மகிழ்ச்சி, அதை ஏற்றுப்போம். வெற்றில் பூச்சியில விட்டில் பூச்சிகள் வந்து விளக்கில் போய் விழுந்து என்ன ஆகும், அதே மாதிரிதான் அது போயிட்டு இருக்கிறது. ஒரு திரை கவர்ச்சி, ஒரு மாயபிம்பம், ஒரு விர்ச்சுவல் உலகம், அதுக்குள்ள போயிட்டு இருக்கிறாங்க. அங்க போய் முட்டி மோதி பார்க்கும்போது அங்க வந்து உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு திரும்ப அப்படி போன வேகத்துல திரும்ப வருவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. அதுக்கு எடுத்துக்காட்டாக உதாரணமாக எங்களுடைய பத்மநாபன் சட்டமன்ற தொகுதியில ஒரு மூன்று விஜய் ரசிகர்கள் குழுக்கள் அப்படியே திரும்பி இங்க வந்துட்டாங்க. ஏன்பா வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அங்க ஒண்ணுமே இல்லை இல்லைன்னா அங்க மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்க, பதவிக்காக சண்டை போட்டிருக்காங்க. அவங்க என்ன கொள்கை, என்ன கோட்பாட்டுக்காக இங்க ஒன்று கூடணும், எந்த கருத்தியலும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை, எந்த தத்துவமும் இல்லை. அதனால நாங்க பின் பின் வந்துட்டோம். அதுக்கப்புறம் இப்ப நாங்க பார்த்தோம் எந்த அரசியல் கட்சி சரியான கொள்கையோட முன்னகருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனாலதான் உள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூட்டம் கூட்டமா உள்ள நாம் தமிழர் கட்சியில வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. அது வரலாற்று பெரும் மாற்றம். அது நிகழும், தொடர்ச்சியா நிகழும். இது அங்க இல்லை, எல்லா பகுதிகளிலும் நிகழும்.
மரங்களின் மாநாடு அண்ணன் பண்ணுறது எல்லாருமே வரவேற்கக்கூடிய விஷயந்தான். கேலி கிண்டல் செய்கிறவங்க அது கேலி கிண்டல் செஞ்சுட்டே போட்டோம். இதேமாரி தான் மரங்களின் மாநாடு அண்ணன் நடத்தும் போது கேலி கிண்டல் செஞ்சுருந்தாங்க. ஆனால் அதுவே வந்து நம்ம என்னமோ ஒரு ஊரில் வந்து ஒரு மரக்கன்றுகள் நட்டாக்கா மதிப்பெண் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆட்சியர் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்து அது எங்கள் அண்ணன் சொன்னதுக்கு அது என்ன பண்ணணுமோ சொல்லிட்டு அதை கரெக்டான ஒரு இதுன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து மரம் வந்து நம்ம சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கிறது ஒரு மரத்துக்கு தான் தெரியும். அதாவது அதான் சொல்றாங்களே, ஒரு பிளாஸ்டிக் ஒரு பேப்பர் வச்சாக்கா அதை மக்கக்கூடிய தன்மை அந்த மண்ணுக்கு இருக்கு. அப்போ ஒரு மர கன்றுகளோ ஒரு ஒரு காகம் வந்து ஒரு கழிவு போட்டாக்கா அதை மரமாக்குறது செடியாக்குறது அது எதை வச்சு என்ன மரமாக்கணுன்றது அதுக்கு அந்த மரத்துடைய தன்மைக்கு அது இருக்கு. அதனால அது மரமாக்கி நமக்கு மழை பொழியுது, எல்லாமே மரங்களின் இது வந்து எல்லாமே தெரியுது. இதெல்லாம் வந்து மரங்களின் மாநாடு, மரங்களுக்கு இவ்வளோ நன்மை நமக்கு தருதான்றதே எங்களுக்கு தெரியாது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னதுனால தான் தெரியும். அதே மாதிரி தான் மலைகளின் மாநாடு. இப்போ மர மலையின் மலையை வெட்டுறது கொள்றது தாயின் மார்பையா இருக்கிற மாதிரி அண்ணன் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா அதை வந்து அப்ப நாங்க நாம் தமிழர்ல இல்லைன்னா அப்ப அது எங்களுக்கு புரிஞ்சிருக்காது. மலை தானே, அது ஏதோ ஒரு பொருள் தானே, அது போனா போட்டோம் அப்படின்றது. ஆனா அந்த மலையாகப்பட்டது என்னென்ன நமக்கு யூஸ்ஃபுல்லானது வந்து அண்ணன் சொ அண்ணன் சொல்லி வளர்க்குறாங்க. எல்லாமே எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நம்ம மலைகள்லாம் அதான் மலம் ம மலை நிலம் நிலம் எதுவுமே இல்லைன்னா நம்மள எதுவும் இருக்க முடியாதுன்னு சொல்றது மலையினுடைய மாநாடு. அதுக்காக அண்ணன் வச்சு இப்போ வந்து அண்ணன் மலைகளின் மாநாடு முக்காவாசி ஜனங்களுக்கு ஆஹ் எந்த ஒரு கட்சியாக இருக்கட்டும் மலைகள் தெரியல. இப்போ படித்த பிள்ளைங்க உங்களுக்கெல்லாம் தெரியும், படிக்காத எங்களுக்கெல்லாம் அது தெரியாது. மலைகள் பற்றி என்னவோ, மலைகள் மாநாடு அவர் சும்மா வெட்டியாக நடத்திட்டு போறாரு, கொண்டுட்டு போறாரு. மலை மரங்களின் மாநாடு அவர் வெட்டியாக கொண்டுட்டு போறாரு. ஆஹ் மாட்டின் மாநாடு அவர் வெட்டியாக கொண்டுட்டு போறாரு. மாடுடைய ரகம் என்னென்ன இருக்குதுன்று அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்கிட்ட வந்த உடனே தான் எங்களுக்கு மாட்டுல இத்தனை ரகம் இருக்கா, ஓ இவ்வளோ மாடு இருக்கா அப்படின்ட்டு. ஆமா, நமக்கு தெரிஞ்சது எரும மாடு பசு மாடு இங்க இருக்கிற மாடு தான். ஆனா மாட்டுல எத்தனையோ வகையான மாடுகள், நாட்டு மாடுகள் எல்லாமே அழிக்கப்படுது. நம்ம சின்ன வயசுல நாங்க பார்த்த மாடுகள்லாம் இப்ப கிடையாது, எல்லாமே அழிக்கப்படுது. இதெல்லாம் அழிச்சு நிறுத்த, இதெல்லாம் தடுத்து நிறுத்தது யாருனாக்கா அனுமான் அவர்கள் தான். மாடின் மா மாநாடு நடத்துறாங்க, மரங்களின் மாநாடு நடத்துறாங்க. இப்ப மலைகள் இதை பத்தி கேலி கிண்டல் செய்யறவங்களெல்லாம் நாங்க ஒரு ஒரு பெரிய விஷயமா நாங்க அதை எடுத்துக்கோமே. யாருமே விமர்சிக்காம வளர்ந்துட முடியாது. அதை வந்து விமர்சிக்கிறாங்கன்னா, எங்க அண்ணனை பத்தி பேசுறாங்கன்னா அதை பத்தி நாங்க வருத்தப்பட மாட்டோம். காரணம் என்னன்னா, அவங்களும் எங்களுடைய பிள்ளைகள். குழந்தைங்க பேசுறதும், தவெக குழந்தைங்க பேசுறதும், சின்ன சின்ன குழந்தைங்க பேசுறதும் அதுவும் எங்களுடைய பிள்ளை தான். அப்ப எங்களுடைய பிள்ளைனாக்கா அப்ப அந்த குழந்தைங்களுக்கு ஒரு தாயாக வந்து யாரும் அது சரியான முறையில சொல்லி கொடுக்கல. இந்த மாதிரி பேசக்கூடாது, அந்த மாதிரி பேசக்கூடாது யாரும் அதை சொல்லி கொடுக்கல. அது வந்து அந்த பிள்ளைங்களோட தப்பு இல்லை. அந்த மாவட்ட செயலாளரோ அந்த பகுதி செயலாளரோ அவங்க அவங்க சொல்லி கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி வந்து நீங்க சொல்ல பேசக்கூடாது, கொல்லக்கூடாது, உங்களுக்கு அந்த வயசு இல்லைன்ட்டு சொல்லி கொடுத்துருக்கணும். அதனால அந்த பிள்ளைங்க பேசுறதுனால அந்த பிள்ளைங்களை நாங்கள் வெறுக்க போறதில்ல, கொள்றோம். அந்த பிள்ளைகளுக்காக சேர்த்து தான் நாங்கள் இப்போ போராடிட்டு இருக்கோம், போராடுவோம்.
காலகட்டத்தில் எந்த அரசியல்வாதியும் செய்யாத ஒன்றை அண்ணன் சீமான் அவர்கள் இதை வரவேற்க வேண்டிய விஷயம். மழை இல்லைன்னா வந்து மண் வளமே இல்லை. அதாவது அருவி, அருவியிலேருந்து ஒன்று ஒன்றா வருது, புரியுதுங்களா? நீர் நீர் நீருக்கு அப்புறம் சோ சோறுன்ற மாதிரி ஒவ்வொன்றா வருது. அப்படின்னும் போது அது நம்ம வாழ்வாதாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் அந்த மலைகளின் மாநாடு. இதுக்கு முன்னாடி வந்து மரங்களின் மாநாடு, ஆடு மாடுகளுக்கான மாநாடுன்னும் போது அனைத்து உயிரையும் நேசிக்கக்கூடியவராக தான் அங்கே அந்த இடத்துல அவர் திகழ்றாரு. இதில் வந்து அடுத்தவங்க வந்து கேலி கிண்டல் பண்ணுறதுக்கோ எதுக்குமே வந்து இது இல்லை. அப்படி பண்ணுறவங்க அவங்க வந்து மென்டலாக தான் இருப்பாங்க. நான் என் வீட்டில் வந்துட்டு ஒரு நூறு செடி கொடி மர வகைங்க சேர்ந்து மொட்டை மாடியில் பயிர் பண்ண ஒரு ஒரு செடிங்க வந்து பூக்களை சோர்வாக இருக்குது அப்படின்னா நான் அதை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அதுக்கிட்ட பேச, எனக்கு அதுக்கிட்ட பேசுறதுனாலுமே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏ என்னடி நீ சோர்ந்து போயிருக்க, அப்படிலாம் இருக்கக்கூடாடி தங்கம், செழிச்சு வாடி அப்படின்னதும் மறுநாள் பார்க்கும்போது அப்படி அப்படி அது புத்துணர்வாக இருக்கும். அதே மாதிரி பூக்கள், மாதுளை பூக்கள்லாம் நிறைய கொட்டும். கொட்டும் போது அதுக்கிட்ட பேசுறேம்மா, நீ கொட்டும் போது எனக்கு வலிக்குதுடா, நீ இப்படி வந்து கொட்டிகிட்டே இருக்கியே என்ன அதெல்லாம் காய் பிடி அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி காய் பிடிக்கும். அதுங்களால திரும்ப பேச முடியாது. ஆனால் உயிருள்ள ஜீவன் தானே, நம்ம பேசுறது அதுங்க கேட்கும். அதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்றது, கோமாளிங்க கூட்டத்துக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது. கொள்கை உள்ளவங்களுக்கு தான் தெரியும் யார்கிட்ட பேசுனா எது கேட்கும்ன்றது. இப்போ எங்க அண்ணன் என்ன சாதாரணமா அதை பேசியிருப்பாருன்றீங்களா? அதெல்லாம் உள்வாங்கி தான் அந்த உயிர்மை நேயத்தை நேசிச்சு தான் அதை பேசியிருப்பார். அது புரியாத கூட்டம் ஆயிரம் பேசதான் செய்யும். நம்ம அதெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது.
மலைகளின் மாநாடு ஒரு நல்ல விவசாய பேக்ரவுண்ட்லேருந்து ஒரு இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு அரசியல் உதித்திருக்கிறார். ஆனால் வருத்தம் என்னன்னா, உதித்து ப பதினைந்து வருடங்கள் ஆகுது, நம்ம கண்ணுக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிறதா ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆக்சுவலி அதுக்கு வந்து ரொம்ப அண்ணனை நேசிக்கிற அளவுக்கு நாங்களும் இயற்கையை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப பாசிட்டிவா அண்ணன் அடிப்படையில ஈழத்துடைய வலியை தாங்கி தான் அந்த கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. அந்த வலியை விட இந்த வலி ஒரு ஒண்ணுமே அவரை பண்ண முடியாது, எங்களையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா எங்களுக்கும் அந்த வலியை காமிச்சு தான் அவர் கொண்டு வந்து அவருக்கு இரண்டுக்குமே வேறுபாடு தெரிகிற அளவுக்கு விவரம் இருக்குன்னு நான் நம்புறேன். ஆனா என்ன ஒண்ணு, அதை வந்து ப்ரூஃப் ரீட் பண்ணாம பண்ணிட்டாரு, திருத்திப்பாருன்னு நம்புறேன். ஏன்னாக்க அண்ணன் நிறைய சவால்களை இந்த ஐந்து வருடத்திலே சந்திச்சுட்டாரு. அதுல வந்து அவரை நொறுக்கி போட்ட சம்பவங்கள்லாம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அதனுடைய எதிரொலி வந்து வாக்குகள்ல தான் இருக்கும். அவர் பண்ற அரசியலும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அஹ் இப்போதான் மக்கள் ஆக்சுவலி ஒழுங்கா அதை கம்பேரிசன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணனால தான் அவங்க ம- அதை பொதுமக்களே அரசியல் படுத்தப்படுறாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு நினைக்கிறேன். கவனம் இருக்குது, உறுதியா கவனம் இருக்குது. பட் அதை தாண்டி அந்த கூட்டத்துக்கு வந்து நின்னாங்கன்னா ஏன் அது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உ- சரியான ஒரு தருணமா அமையும்னு நினைக்கிறேன்.